കാലവേറെ കാത്തുവച്ച ഈണങ്ങൾ ആ ഹാർമോൺ മഹേഷ് അവരുടെയും ക്ഷണിച്ചുകൊള്ളുന്നു ഇന്നിവിടെ ഒരു ഷോള വേണ്ടി ശ്രീ മട്ടന്നൂർ ആശാൻ അവണിച്ചുകൊള്ളുന്നു

ദേവിയുടെ അനുഗ്രഹം അവർക്കുണ്ടാകട്ടെ ആയിരം അവർക്കും കുടുംബത്തിനും ആയിരായിരക്ക ദൗത്യത്തിനു വേണ്ടി ഞങ്ങൾ പ്രാർത്ഥിക്കുന്നു അടുത്തതായി ഇന്ന് அது தான் ஆ அது நம்ம சட்டும் அதுபோல ஆ விவாந்தன் தன்னூமியான இவரை வந்த பாபு சரனையும் சங்கரனா சரனையும் அவரை அறியப்படது പിന്നെ അവർമേ નેച്ചർ ഈസ് വൺസ് എഗൈൻ അസതുദാന അ ഇംഗ ഭൂമി अदर ലോറ്റോ പെസ്പെക്ട് అది അപ്രതിക്ഷമായ అది എന്നോ പ്രകാശും ഇന്നു ആ പ്രതി പ്രകാശും നമ്മുടെ ദേവി ദാസം സാധാരണ കേ ഒരു നളനെ വെളിറ്റിക്ക് ഇതുപോലെ ഒരു അവാർഡ് നടക്കുന്നെന്നു ஷத்தவார்டுங்களுக்கு தரணம் ஞாபகம் நிச்சயத்தோம் அவர் பண்ணு அது அவருடைய நிச்சயமல்ல அது தைவனிச்சயும் அது கொண்டாங்க ஈ வந்ததில் எனக்கு வளரம் சந்தோஷம் எந்த என்னையும் எங்கீதத்து அத்திரத்தோளம் ஸ்னிக்க மாத்திரமா சேமிக்கணும் நீங்களை நேரிட்டு காண எனக்கு அழிஞ்சிகளே எனக்கு வளரவேண்டும் சந்தோஷம் நீங்கள் எல்லாருக்கும் இத்தரத்தோடு என்னை சேமிச்சதில் வளரவேண்டும் நன்றி பரவணும் நான் தேங்க்யூ வெரி மச் அண்ட் நீங்க தான் வந்து எனக்கு பில்லர்ஸ் மாதிரி நீங்க தான் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க என்ன ரைட் த்ரூ மீ ஆல் ப்ரொஃபஷனல் அது தமிழாகட்டும் மல்கட்டி ஃபார் டிசிஎஸ் அவார்ட் அது எனக்கு வளரதிகம் சந்தோஷம் உண்டு அண்ட் வேதியில உள்ள விசிஷ்ட வக்திகள் எல்லாரும் நான் நன்றி பண்ணணும் அண்ட் ஐ யூ வெரி மச் ஆல் ஆஃப் யூ அண்ட் நான் வந்து என்னுடைய ஹார்மோனியம் வச்சு ஒரு பாட்டு உங்களுக்காக வாசிக்கிறேன்